அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் இசாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நாம் நினைத்த காரியங்களில் நல்ல முடிவை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு பர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் கேட்கின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபர்தான தொழுகைகளுக்கு பின் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதனால் தான் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதக்கூடிய துஆக்களையும் திக்ருகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த திக்ர் இருக்கின்றது, இது ஒரு மிக முக்கியமான திக்ர். நாம் எதிர்பார்த்த விடயத்தில் வெற்றிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ர். நாம் நினைத்த அந்த காரியத்திலே நலவுகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு நல்லதை, அல்லாஹ் நல்ல முடிவை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை நாம் இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு குறைந்தது நூறு தடவையாவது ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த திக்ரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். என்ன திக்ர் என்றால், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப் என்று வரக்கூடிய மிகவும் சிறந்த இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.